முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் கார்த்திகை சோமவார விரதம் என்னென்ன நன்மைகளை என்பதை பார்க்கலாம். கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை சோமவார விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதம் சிவனுக்கு மிகவும் உகந்த விரதம். கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை சோமவார விரதம் சிவனுக்கு மிகவும் உகந்த விரதம். சிவனின் தலையில் இருக்கும் சந்திரன் சோமவார விரதத்தை கடைபிடித்தான். அதனால் அவன் சிவனுக்கு மிகவும் பிடித்தவனாகி சிவனின் தலையிலேயே இடம் பெற்று பேறு பெற்றான். சோமவார விரதம் இருந்தால் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் கூடும், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள் என்பது முழு நம்பிக்கை.
கார்த்திகை மாதத்தன்று திங்கட்கிழமை
கார்த்திகை அதிகாலையிலே புனித நீர் நிலைகளில் நீராடி விரதத்தை தொடங்கினர். அன்றைய தினம் அனைத்து சிவ ஆலயங்களிலும் சங்காபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். சிவபெருமானுக்கு ஸ்ரீ சோமநாதர் எனும் திருநாமமும் உண்டு. திங்கள் என்றால் சந்திரன். சிவனாரின் தலையில் சந்திரனும் கங்கையையும் சூடியிருப்பார். கார்த்திகை சோமவார விரதத்தின் சிறப்பை சிவபெருமானே பார்வதி தேவிக்கு சொல்லி இருக்கிறார். இந்த விரதத்தை போன்று வேறு எந்த விரதத்திலும் சிவபெருமான் திருப்தி அடைய மாட்டார் என்பது ஐதீகம். சோமவார விரத கதை. ஒரு ஊரிலேயே ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயில் கோபுரம் மிகவும் பழுதடைந்து இருந்தது. ஆகையால் அவ்வூர் ஜனங்கள் அக்கோயிலில் பூதம் பிசாசுகள் வாசம் செய்கிறது என்று பிரசாரம் செய்துவிட்டார்கள். ஆகையால் எவரும் அந்த கோயிலுக்கு போகவில்லை. ஆனால் அது சின்ன கோயிலாக இருந்தாலும் வாசனை உள்ள பூக்களும் நல்ல மூலிகைகளும் நிறைந்து இருந்தது. அதனால் சிவனும் பார்வதியும் அங்கு வந்துங்கம் சொக்கட்டான் முதலின விளையாடி கொண்டும் சத்தங்கம் செய்து கொண்டும் அமைதியாக இருப்பார்கள்.
சதுரங்கம்
ஒரு சமயம் இருவரும் விளையாடுகையில் பார்வதி தேவி ஜெயித்தார். சிவன் அதை ஒத்துக்கொள்ளாமல் நானே ஜெயித்தேன் என்றார். எனவே மறுபடியும் இரு தடவை அவர்கள் விளையாடியும் பார்வதி தேவியே வென்றார். ஆனாலும் சிவன் நானே வென்றேன் என்றார். உடனே பார்வதி தேவி தோற்றுவிட்டு நானே வென்றேன் என்று பொய் சொல் கூறுகிறீர்களே என்று கூறி கோபித்து கொண்டு உட்கார்ந்து விட்டார்.
சிவன் சங்கல்பத்தில் அப்பொழுது ஒரு தபோதனர் அங்கு வந்தார். அவரை பார்த்த அம்பாள், இந்த பிராமணரிடம் யார் வென்றோம் என்று கேட்போம் என்றார். சிவனும் அதற்கு சம்மதித்தார். அப்பிராமணர் அருகில் வந்ததும், எங்கள் இருவரில் யார் வென்றார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு பிராமணர், காதால் கேட்பதை காட்டிலும் கண்ணால் காண்பது நன்று என்றவுடன் இருவரும் மறுபடியும் மூன்று தடவை விளையாடினார்கள். மூன்று முறையும் தேவியே ஜெயித்தார். ஆனால் பிராமணர் சிவனே ஜெயித்தார் என்று கூறினார். இதை கேட்ட தேவி கோப ஆவேசமாகி துர்க்கையாக மாறி சாதாரண விஷயத்திற்கு பிராமணர் பொய் பேசியதால் பிராமணருக்கு குஷ்டம் ஆக கடவது என்று சாபமிட்டார். உடனே அந்த இடத்திலேயே பிராமணருக்கு இரத்தம் ஒழுகி உடம்பு முழுவதும் நாற்றம் எடுத்து சி புழுகி புழு முதலியன வெளியேறியது. வியாதியால் கஷ்டப்பட்ட பிராமணர் தனது துயரம் தீர சிவனிடம் விமோசனம் கேட்டார். அதற்கு சிவனோ, அம்பாள் இட்ட சாபம் இட்டதுதான், அதை மாற்ற முடியாது என்றார். ஆனால் சிவன் தன் சங்கல்பத்தினால் சோமவார சமத்காரம் நடத்த நினைத்தார். தன்னை காக்க வேண்டிய சிவனே இப்படி சொல்லி தன்னை கைவிட்டு விட்டாரே என்று வருத்தப்பட்ட பிராமணர் கஷ்டம் தாங்க முடியாமல் கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என நினைத்து கிணற்றிற்கு அருகில் சென்றார். அப்பொழுது சிவன் சங்கல்பத்தில் அங்கு ஒரு தேவலோக பெண் இந்திரலோகம் போய்க் கொண்டிருந்தாள். அவளும் இந்திரன் சாபத்தினால் பூலோகத்தில் அவதாரம் எடுத்து சோமவார விரதம் இருந்து சோமவார சமத்காரத்தினால் சாபம் தீர்ந்து இந்திரலோகம் போய்க் கொண்டிருந்தாள். கிணற்றில் விழச் சென்ற பிராமணரை பார்த்து, சுவாமி, தங்களை பார்த்தால் மகரிஷி மாதிரி தெரிகிறதே, தற்கொலை செய்து கொண்டால் ஏழு ஜென்மத்திற்கும் பாவமாயிற்றே, பிராமணராயிருந்தும் ஏன் கிணற்றில் விழப்போகிறீர்கள் என்று அந்த தேவலோக பெண் கேட்டாள். அதற்கு பிராமணர், பூலோகத்தில் இந்த பாவ உடலை வைத்து கொண்டு நான் ஏன் இருக்க வேண்டும் என்று கூறி கண்ணீர் விட்டார். அதற்கு அந்த பெண், சோமவார விரதத்தினால் உங்கள் வியாதி குணமாகிவிடும்.
பதினாறு சோம.
ஆனால் எனக்கு அதை பற்றி சொல்ல நேரமில்லை. நீங்கள் அருகில் உள்ள விதர்ப்ப நகர் என் சென்றால் அங்கு கிணற்றடியில் இருக்கும் பெண்கள் சோமவார விரத மகிமையை பற்றி பேசிக்கொண்டிருப்பார்கள். அவர்களிடம் சென்று குரு சிஷ்ய பாவமாக சோமவார விரத மகிமையை கேட்டால் அவர்கள் சொல்வார்கள். அதன்படி சோமவார விரதம் இருந்து வந்தால் உங்கள் வியாதி குணமாகிவிடும் என்று சொன்னார்.
விதர்ப்ப நகர் சென்ற அந்த பிராமணர் கிணற்றடியில் இருக்கும் பெண்களை சிறு பெண்கள் என்று கூட நினைக்காமல் நமஸ்காரம் செய்து சோமவார விரத மகிமையை பற்றி கேட்டார். அவர்கள் விரதத்தால் தங்களுக்கு கிடைத்த பலாபலன்களை கூறினார்கள். மேற்படி விரதத்தின் மகிமையையும் செய்யும் முறையையும் கூறினார்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் நான்கு முறையும் அடுத்த கார்த்திகை மாதத்தில் நான்கு வருடத்தில் பதினாறு சோமவார முறையும் முடிக்கலாம். ஆவணியில் ஆரம்பித்தும் நான்கு வருட விரதம் இருந்து முடிக்கலாம். சோமவார விரத பலன். சோமவார விரதம் இருப்பவர்கள் சிவபக்தியுடன் பதினாறு சோமவார விரதம் இருப்பது அவசியம். பதினாறு சோமவாரம் விரதங்கள் முடிந்த பின் மறுநாள் காலையில் பதினாறு லட்டுகள் செய்து கோயிலுக்கு கொண்டு போய் நெய்வேத்தியம் செய்து அங்கு உள்ளவர்களுக்கும் கொடுத்து தானும் சாப்பிட்டு விட்டு ஒரு லட்டை பசு மாட்டிற்கு கொடுத்து மீதியை வீட்டிற்கு கொண்டு வந்து பெரியவர்களுக்கும் கொடுத்து விளக்கு மற்றும் நேரம் வரை பூஜை செய்த லட்டை வைத்து கொள்ளாமல் எல்லோருக்கும் கொடுத்து விட வேண்டும். விரத நாளில் யாரிடமும் கோபமாக பேசக்கூடாது. முடிந்தவரை மௌன விரதம் இருப்பது நல்லது. இப்படி செய்தால் எந்த விதமான கஷ்டமும் இருக்காது என்று அப்பெண்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு வரும் வழியில் ஒரு முதியவர்களிடமும் சோமவார விரதம் மகிமையை கேட்க அவளும் அப்பெண்கள் கூறியதையே கூறினாள். பிராமணர் இவ்விரதத்தை இரண்டு வருடங்கள் எட்டு சோமவாரம் கடைபிடித்தார். விரத மகிமையால் பிராமணரின் வியாதி குணமாகியது. இவ்வாறு சோமவார விரதம் இருப்போருக்கு அவரவர் வேண்டும் பலனை நிச்சயம் தருவார் என்பது உறுதி. கார்த்திகை மாத சோமவார விரதம் இருப்பவர்கள் மாலையில் சிவ ஆலயம் சென்று அங்கு நடைபெறும் சங்காபிஷேகத்தை தரிசிக்க வேண்டும்.
என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.